கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நல்ல ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இடைப்பட்டு உங்களை நடத்துகிறார். ஜீவ வார்த்தையினால் உங்களை உயிர்ப்பிக்கிறார், புதுப்பிக்கிறார், பலப்படுத்துகிறார். நாம் பெற்ற இந்த நன்மைகளை மற்ற மக்களும் பெற வேண்டும். அப்படித்தானே? நீங்கள் ஒரு நன்மையை இலவசமாய் பெற்றால் என்ன செய்வீர்கள்? பிறரும் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவீர்கள். இப்படி தேவன் மக்களுக்கு நம்மை ஆசீர்வாதமாய் மாற்ற வேண்டும் என்று நாங்கள் குடும்பமாய் தேவ சமூகத்தில் காத்திருந்த பொழுது ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தையை இந்த நாளிலே நான் நினைவு கூற விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 11ஆம் அதிகாரம் 9வது வசனம். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்கிறது, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். சமுத்திரத்தை பாருங்கள், கண்ணு கெட்டுகிற தூரம் வரைக்கும் தண்ணீர் நிறைந்திருக்கிறது. சில வேளைகளில் ஆகாய விமானத்தில் பயணிக்கும் பொழுது ஒரு கண்டத்தை விட்டு இன்னொரு கண்டத்தை கடந்து செல்லும் பொழுது வழியெல்லாம் இருப்பது தண்ணீராக இருக்கும். ஆச்சரியமா இருக்கும், இவ்வளோ ஜலம் நிறைந்திருக்கிறதே என்று. ஆண்டவர் தன்னுடைய ஜனங்கள் அவரை அறிகிற அறிவினால் நிரம்பியிருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். Bible Calls ஊழியத்திற்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு தரிசனம், ஜனங்கள் அவரை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டும் என்று. ஆரம்ப நாட்களிலே நாங்கள் சுவிசேஷ ஊழியத்தை தான் செய்து கொண்டு வந்தோம். பல ஊர்களுக்கும் பயணிப்போம், கிராமங்கள் பட்டணங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு திருச்சபைகளிலும் ஓடி ஓடி சென்று கர்த்தருடைய வார்த்தையை பிரஸ்தாபம் பண்ணுவோம். அதை அடுத்து ஆண்டவர் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வேதாகம கல்லூரியை விசுவாசிகளுக்காக துவங்க சொன்னார். அதை துவங்கினோம். ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் படித்து வேதத்தை அறிந்து கொண்டார்கள். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஜனங்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்தோம். எல்லாரும் சொல்லுவார்கள், இங்கு வருகிற வரைக்கு எனக்கு bible தெரியும் என்று நினைத்தேன், இங்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரிகிறது எனக்கு bible தெரியவில்லை என்று. அந்த அளவுக்கு ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் புத்தகம் புத்தகமாய் அதிகாரம் அதிகாரமாய் ஜனங்களுக்கு வசனத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தோம். அப்படி கற்றுக்கொண்ட அநேகர் இன்றைக்கு ஊழியர்களாய் இருக்கிறார்கள். சபைகளில், சொந்த சபைகளில் ஊழியம் செய்கிறார்கள். பின்னாட்களில் இதை போன்று கொரோனா காலத்திற்கு பிறகு ஆண்டவர் இதை போன்று எவ்ரிடே ஒரு ஷார்ட் மெசேஜை ஜனங்களுக்கு கொடுக்க உதவி செய்தார். இந்நாட்களில் 2 மணி நேர செய்திகளை யாரும் அதிகம் விரும்பி கேட்பதில்லை. ஆனால் இந்த சுருக்கமான செய்திகளை மக்கள் விரும்பி கேட்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த Today's Victory ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அதே போல Bible Calls ஊழியத்தின் மூலம் கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு செய்தியும் வசனம் நிறைந்த செய்தியா இருக்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறோம். ஏனெனில் ஜனங்கள் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரம்ப வேண்டும்.
இதே போல தேவன் நமக்கு இன்னொரு தரிசனத்தையும் கொடுத்திருக்கிறார். தமிழ் பேசுகிற மக்கள் மாத்திரம் அல்ல, வடமொழி மாநிலங்களில் இருக்கிற பிற மொழி பேசுகிற மக்களும் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு ட்ரைனிங் சென்டரை கட்டி கொண்டிருக்கிறோம். சில வருடங்களாய் கட்டி கொண்டிருக்கிறோம். உங்களில் அநேகர் கேட்கிறீர்கள், எப்பொழுது ட்ரைனிங் சென்டர் முடியும், எப்பொழுது அதை கட்டி முடிப்பீர்கள் என்று. ஆண்டவர் உதவி செய்கிற அளவிற்கு நாங்கள் அதை கட்டி கொண்டிருக்கிறோம். இன்னும் சில தேவைகள் இருக்கிறது. கர்த்தர் அதை சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த கட்டுமான பணி முடியும். உங்களில் அநேகர் அதற்கு உதவி செய்தீர்கள், அதற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். வரும் நாட்களில் நீங்கள் இந்த கட்டுமான பணிக்காக ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை நான் அன்பாய் கேட்கிறேன். அதோடு கூட ஒருவேளை ஏற்கனவே உதவி செய்த நீங்கள் இன்னும் ஒரு விசை இந்த காரியத்தை நினைத்து கர்த்தருடைய ராஜ்யத்தின் பணிக்கு கரம் கொடுப்பீர்கள் என்றால் சீக்கிரத்திலே அதை கட்டி முடிப்பதற்கு எங்களுக்கு ஏதுவாயிருக்கும். நான் இன்றைக்கு இந்த பாரத்தை ஏன் பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்றால், வடமொழி பேசுகிற மக்கள் பலரும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், நாங்கள் எப்பொழுது வந்து உங்கள் வேதாகம கல்லூரியிலே முழு வேதத்தையும் கற்றுக்கொள்ளுவோம், எப்பொழுது அதை திறக்கப் போகிறீர்கள், எப்பொழுது அது நடக்கும் என்று கேட்கிறதுனாலே உள்ளம் பாரப்படுகிறது. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படுவதற்கு Bible Calls ஊழியத்தின் மூலமாய் அயராது உழைத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் ஜெபங்கள் எங்களுக்கு தேவை. சரி, இந்த வசனம் உங்கள் வாழ்க்கையிலே என்று சொல்ல விரும்புகிறது. ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை குறித்த நல்ல அறிவு வேண்டும் என்று விரும்புகிறார். அது கர்த்தரை குறித்த அறிவு. நீங்கள் வேதத்தை படிக்கும் பொழுது பல வேளைகளில் என்ன கண்ணோட்டத்தோடு படிக்கிறீர்கள்? இது என் தேவை, இந்த தேவையை ஆண்டவர் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் படிக்கிறீர்கள். ஆனால் தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக பல வாக்குத்தத்தங்களை எதிர்பார்க்கிறீர்கள். ஆண்டவர் கொடுக்கிறார், பெற்றுக்கொள்கிறீர்கள். இதை தாண்டி ஆண்டவரை அறிகிற அறிவு என்ற ஒன்று இருக்கிறது. வேதத்தை படிக்கும் பொழுது இந்த வேத பகுதியில் ஆண்டவரை குறித்து என்ன சொல்கிறது, கர்த்தரை குறித்து என்ன நல்ல செய்தி இருக்கிறது, கர்த்தருடைய சுபாவம் என்ன, கர்த்தருடைய தன்மை என்ன, கர்த்தருடைய திட்டம் என்ன, என் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் என்ன நினைவு வைத்திருக்கிறார், என் குடும்பத்தை குறித்து கர்த்தர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் என்று கர்த்தரையும் அவர் திட்டத்தையும் நீங்கள் அறிவதற்கு தேட வேண்டும். வேதத்தை தேவைகளுக்காக மாத்திரம் தேடாதபடி, தேவனே நான் உம்மை அறிய விரும்புகிறேன், என் வாழ்வை குறித்து உம்முடைய சித்தத்தை அறிய விரும்புகிறேன், இந்த பூமியை குறித்த உம்முடைய திட்டத்தை அறிய விரும்புகிறேன் என்று கர்த்தரை அறிகிற அறிவுக்காக ஒவ்வொரு நாளும் வேதத்தை படித்தால் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார், இடைப்படுவார். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்ற வார்த்தையின்படி அவரை அறிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் பவுல் எழுதுகிறார். நான் அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறாரே.
உங்கள் வாழ்க்கையிலும் அதுதான். மற்ற எல்லா அறிவையும் விட்டுவிடுங்கள், கர்த்தரை அறிந்து கொள்ள முயற்சி எடுங்கள். நீங்கள் நிரப்பப்படுவது போல உங்கள் தலைமுறைகளும் நிரப்பப்படும். உங்கள் குடும்பமே வசனத்திற்காக வாழுகிற குடும்பமாய் மாறும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபை இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரம்பி இருக்கும் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. அவருடைய தேவைகளை அனைத்தையும் பரலோகத்தின் தேவன் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன். விசேஷமாக நீர் இந்த பைபிள் கால்ஸுக்கு கொடுத்த இந்த தரிசனம் சீக்கிரமாய் நிறைவேற கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வலதுகரம் கூட இருக்கட்டும். இயேசு ராஜாவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை அறிகிற அறிவுதான் பெரிய பொக்கிஷம். அந்த அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள், அவருக்காய் வாழுங்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.